அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது TRUST EXAM ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த தேர்வில் சமூக அறிவியல் பகுதியில் கேட்கப்பட்ட வினாக்களை தொகுத்து நம்ம இப்போ ஒரு இருபத்தைந்து வினாக்களை கொடுத்துருக்குறோம். அதை தான் பார்க்க போகிறோம். ஐம்பத்தி ஒன்று, டெல்லி பேரரசின் கடைசி சுல்தான் டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெல்லி பேரரசில் கடைசி சுல்தான் யாருன்னா இங்கே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சிக்கந்தர் லோடி, இப்ராஹிம் லோடி, தௌலத் கான் லோடி, பக்லுல் லோடின்னு கேட்டிருக்காங்க கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை இப்ராஹிம் லோடி. அடுத்த கொஸ்டின், சிவாஜியின் பாதுகாவலர் டேஷ் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதில் நாலு ஆப்ஷன் இருக்குது. தாதாஜி கொண்டதேவ், சாஜி பான்ஸ்லே, பாலாஜிராவ், அப்சல் கான். இதில் சரியான விடை தாதாஜி கொண்டதேவ். அடுத்த கொஸ்டின், சிவாஜி சூட்டி கொண்ட பட்டம் டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்கு. பாலாஜிராவ், சரதேஷ்முகி, சத்திரபதி, ராஜாராம் அப்படி நாலு ஆப்ஷன் இருக்கு. அதில் சரியான விடை சத்திரபதி. அடுத்த கொஸ்டின், சர் தாமஸ் ரோ இந்தியாவிற்கு வந்த ஆண்டு டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் நாலு ஆப்ஷன் இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தைந்து, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தைந்து, ஆயிரத்தி அறுநூற்றி பதினைந்து, ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்து. இதில் சரியான விடை ஆயிரத்தி அறுநூற்றி பதினைந்து. அடுத்த கொஸ்டின், முகலாயர் ஆட்சி காலத்தில் கர்நாடகத்தின் தலைநகர் டேஷ். நாலு ஆப்ஷன் இருக்குது. சென்னை ஒன்று இருக்குது, ஆற்காடு, வந்தவாசி, வேலூர். இதில் சரியான விடை ஆற்காடு. அடுத்த கொஸ்டின், மூக்கறுப்பு போர் டேஷ் காலத்தில் நடைபெற்றது. நாலு ஆப்ஷன் இருக்கு. கிருஷ்ணப்ப நாயக்கர், ராணி மீனாட்சி, திருமலை நாயக்கர், விஜயராகவா. இதில் சரியான விடை திருமலை நாயக்கர் காலத்தில் மூக்கறுப்பு போர் நடைபெற்றது. அடுத்த கொஸ்டின், காரன்வாலிஸ் காலத்தில் எல்லா உயர் பதவிகளும் டேஷ் ஒதுக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்குது. ஆங்கிலேயருக்கு, படித்தவர்களுக்கு, இந்தியர்களுக்கு, மராத்தியருக்கு. இதில் ஆங்கிலேயருக்கு ஒதுக்கப்பட்டது. காரன்வாலிஸ் காலத்தில் எல்லா உயர் பதவிகளும் ஆங்கிலேயருக்கு ஒதுக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், பட்டய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. நாலு ஆப்ஷன் இருக்குது. கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு, கிபி ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு, கிபி ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து, கிபி ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து. நாலு ஆப்ஷன் இருக்குது. இதில் சரியான விடை எது அப்படின்னா கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. அடுத்த கொஸ்டின், பாளையக்காரர் முறையை புகுத்தியவர் டேஷ்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்குது. ராணி மங்கம்மாள், விஸ்வநாத நாயக்கர், ரகுநாத நாயக்கர், விஜயராகவா. இதில் சரியான விடை விஸ்வநாத நாயக்கர். பாளையக்காரர் முறையை புகுத்தியவர் விஸ்வநாத நாயக்கர். அடுத்த கொஸ்டின், வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுலேயே நாலு ஆப்ஷன் இருக்கு. சிவகங்கை, கயத்தாறு, காளையார் கோயில், ராமநாதபுரம். இதில் சரியான விடை கயத்தாறில் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டாங்க.
அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை டேஷ் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷனில் பதினைந்துன்னு ஒரு விடை, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தைந்து மொழிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை இருபத்தி ரெண்டு மொழிகள் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். அடுத்த கொஸ்டின், தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைமையகம் டேஷ்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்கு. புதுடெல்லி, சென்னை, மும்பை, கொல்கத்தா. இதில் சரியான விடை புதுடெல்லியில் மனித தேசிய உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைமையகம் உள்ளது. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு உலக பெண்கள் கூடிய இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்கு. நியூயார்க்கு, பெய்ஜிங்கு, டெல்லி, சென்னை. இதில் சரியான விடை பெய்ஜிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு உலக பெண்கள் கூடிய இடம் பெய்ஜிங், சீனாவில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், வாகன ஓட்டுநர்கள் வாகனத்தை டேஷ் பக்கமாக ஓட்ட வேண்டும். நாலு ஆப்ஷன் இருக்குது. வலது பக்கம், எல்லா பக்கமும், இடது பக்கம், வரி கோடிட்ட இடம். சரியான விடை இடது பக்கம். வாகன ஓட்டுநர்கள் வாகனத்தை இடது பக்கமாக ஓட்ட வேண்டும். அடுத்த கொஸ்டின், ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு வாரமாக கடைபிடிக்கப்படும் மாதம். நாலு ஆப்ஷன் இருக்கு. டிசம்பர், ஜனவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம். ஜனவரி மாதம் ஆண்டுதோறும் சாலை பாதுகாப்பு வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், காற்றாலைகள் அதிகமாக பயன்படுத்தும் கண்டம் டேஷ். அடுத்த கொஸ்டின் இப்படி கேட்டிருக்காங்க. ஏழு கண்டம் இருக்குது, அதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஐரோப்பா, ரெண்டு தென் அமெரிக்கா, மூணு அண்டார்டிகா, நாலு வட அமெரிக்கா. இதில் சரியான விடை ஐரோப்பா. ஐரோப்பா கண்டம் காற்றாலைகள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கண்டம். அடுத்த கொஸ்டின், தொழிற்சாலைகள் வளர்ச்சியடைந்து உதவி புரியும் சேவை டேஷ் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன், மேய்த்தல், போக்குவரத்து, வேட்டையாடுதல், மரம் வெட்டுதல். இதில் சரியான விடை போக்குவரத்து. தொழிற்சாலைகள் வளர்ச்சியடைந்து உதவி புரியும் சேவை தொழில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், ஜாராவாஸ் எனப்படும் தொல் முதுமக்கள் காணப்படும் இடம் டேஷ்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்குது. Andaman Nicobar, Africa, Canada, Japan. Jarawas அப்படிங்கக்கூடிய பழங்குடியின மக்கள் எங்கே இருக்கிறாங்கன்னா அந்தமான் நிக்கோபாரில், வங்காள விரிகுடா கடல் இருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபாரில் இருக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், இது ஒரு உலோகமற்ற கனிமமாகும் டேஷ் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நாலு இருக்கு. பெட்ரோலியம், கந்தகம், இரும்பு, தங்கம். இதில் உலோகம் கனிமங்கள், உலோகமற்ற கனிமங்கள் ரெண்டு வகை இருக்குது. இதில் கொடுத்துருக்கிறதுல உலோகமற்ற கனிமம் எதுன்னா கந்தகம்.
அடுத்த கொஸ்டின், வேளாண் தொழில் வகையில் அதிக அளவு டேஸ் பயிர்கள் விளைவிக்கப்படுகிறது. இந்த வேளாண் தொழில்கள் பார்த்தீங்கன்னா நான்கு வகையாக இருக்குது. அது தன்னிறைவு வேளாண்மை, மாற்றிட வேளாண்மை, வணிக வேளாண்மை, தோட்டப்பயிர் வேளாண்மைன்னு இருக்குது. இதில் சரியான விடை தன்னிறைவு வேளாண்மை. இந்த தள்ளி தன்னிறைவு வேளாண்மையில தான் அதிக அளவில் பயிர்கள் விளைவிக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், தொழில் புரட்சியை ஏற்படுத்திய முதல் எரிபொருள் டேஷ்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்குது. எண்ணெய், நிலக்கரி, இரும்பு, மூலப்பொருட்கள். இதில் சரியான விடை நிலக்கரி. தொழில் புரட்சியை ஏற்படுத்திய முதல் எரிபொருள் அப்படின்னு கேட்டால் நிலக்கரி சரியான விடை. அடுத்த கொஸ்டின், சுவிட்சர்லாந்து டேஸ் உற்பத்திக்கு புகழ்பெற்றது. நாலு ஆப்ஷன் இருக்குது. பட்டு, தேயிலை, காகிதம், கை கடிகாரம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சுவிட்சர்லாந்து கை கடிகாரத்திற்கு உற்பத்திக்கு புகழ்பெற்றது. இப்போ சுவிட்சர்லாந்தில் அதிகமாக கை கடிகாரம் உற்பத்தி செய்கிறாங்க, அதுக்கு புகழ்பெற்றது சுவிட்சர்லாந்து. அடுத்த கொஸ்டின், உலகின் நன்னீரின் அளவு டேஷ்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்குது. முப்பது சதவிகிதம், ஜீரோ புள்ளி ஜீரோ சதவிகிதம், மூணு சதவிகிதம், ஐந்து சதவீதம். சரியான விடை ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவிகிதம். உலகத்தில் நன்னீரினுடைய அளவு எவ்வளோ அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவிகிதம். அடுத்த கொஸ்டின், அரைக்கலன்கள் செய்யும் தொழிலகங்கள் டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்குது. காடுகள் சார்ந்த தொழிலகங்கள், வேளாண்மை சார்ந்த தொழிலகங்கள், கனிமங்கள் தொழில், சந்தை தொழில். நாலு இருக்குது. இதில் அரைக்கலன்கள் செய்ய பயன்படும் செய்யும் தொழிலகங்கள் என்ன தொழிலகங்கள்னா காடுகள் சார்ந்த தொழிலகங்கள் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், பருத்தி தொழிற்சாலை ஒரு டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நாலு ஆப்ஷன் இருக்குது. கைத்தொழில் சார்ந்த தொழில், ரெண்டாவது வேளாண்மை சார்ந்த தொழில், உதிரி பாகங்கள் இணைக்கும் தொழில், கனிமங்கள் சார்ந்த தொழில். சரியான விடை வேளாண் சார்ந்த தொழில். பருத்தி தொழிற்சாலை ஒரு வேளாண்மை சார்ந்த தொழில். சரிங்களா? சரி மாணவர்களே, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற ட்ரஸ்ட் தேர்வில் நூறு கொஷினில் இருபத்தைந்து வினாக்கள் வந்து சமூக அறிவியல் பகுதியில் மிக எளிமையான வினாக்களாக கேட்டிருக்காங்க. செவன்த்து எயித்தில் கொஞ்சம் பேசிக்கான வினாக்களை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொஞ்சம் அதிகமாக படிச்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த வருட தேர்வில் கட்டாயம் நம்ம வெற்றி பெறலாம். அனைவருக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அப்டேட் செய்யக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். இது யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.